இன்று எங்களுடைய மீனவர்களுக்கான அந்த கடன் வசதிகள் இன்று இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. இன்று குறிப்பாக தோணி, படகு போன்ற இவ்வாறான சிறிய வள்ளங்கள் போன்றவற்றினால் இன்று கடலுக்கு செல்லுகின்றவர்கள் இன்று அவர்களுடைய பொருளாதார நெருக்கடியின் காரணமாக அல்லது இந்த பொருளாதார பிரச்சனையின் காரணமாக அவர்களால் பெரிய மீனவ முயற்சிகளிலே களமிறங்க முடியாத ஒரு சூழல் காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே அவர்களுக்கான அந்த கடன் வசதிகள் மூலமாவது தொழிலை பெரிதாக்கிக் கொள்ளுகின்ற முயற்சிகளை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். எங்களுடைய மாவட்டத்திலே அல்லது குறிப்பாக எங்களுடைய மாகாணத்திலே காணப்படுகின்ற பெரும் பிரச்சனை தான் இந்த சுருக்கு வலை என்ற ஒரு விடயம். இன்று இந்த சுருக்கு வலை என்ற ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது எங்களுடைய நாட்டிலே இன்று இரண்டு சட்டங்கள் காணப்படுவதாக இன்று நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழல் காணப்படுகின்றது. ஏனென்றால் இன்று வடகிழக்கை எடுத்து பார்க்கின்ற பொழுது அந்த வலை தடை செய்யப்பட்ட வலையாக அறிமுக அதாவது சொல்லப்பட்டு இன்று அந்த மீனவர்கள் கைது செய்யப்படுகின்ற ஒரு சூழல் காணப்படுகின்றது. ஆனால் இதே வலையை பயன்படுத்துகின்ற ஏனைய காலி மாத்தறை போன்ற பிரதேசங்களிலே இருக்கின்ற மீனவர்கள் இதை பயன்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். ஆகையால் தடை செய்ய வேண்டுமாக இருந்தால் அது நாடளாவிய ரீதியிலே தடை செய்யப்படுகின்ற வலையாக இருக்க வேண்டும் அல்லது தடையாக இருக்க வேண்டும். வடகிழக்கிலே ஒரு சட்டம், ஏனைய பிரதேசங்களிலே இன்னும் ஒரு சட்டம் என்றால் இதை நாங்கள் யோசிக்க வேண்டிய ஒரு நிலைப்பாட்டிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக கௌரவ அமைச்சர் அவர்களே, இன்று இந்த சுருக்கு வலை தடை செய்யப்பட்டதா என்பதை நாங்கள் சற்று விளங்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு சுருக்கு வலை தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலின்படி மூன்றின் கீழ் எட்டு அங்குல கண் அளவு கொண்ட அந்த சுருக்கு வலை அனுமதி பத்திரம் வழங்கப்படலாம் என்பது இன்று இந்த இதிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது, இந்த கெசட்டிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆகையால் அந்த கெசட்டையும் நான் ஹேண்ட்சாட் படுத்த விரும்புகின்றேன். அதே போன்றுதான் இந்த வர்த்த அதாவது இந்த வர்த்தமானி அறிவித்தலின்படி மூன்றின் கீழ் எட்டு அங்குலத்துக்கு மேற்பட்ட கண்ணுள்ள வலைகள் அனைத்தும் சட்ட ரீதியான வலைகள் என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக இன்று இங்கு நான் காட்டுகின்ற இந்த வலை இன்று எங்களுடைய பிரதேசங்களிலே பயன்படுத்துகின்ற சுருக்கு வலை என்று சொல்லப்படுகின்ற வலை இன்று இது எங்களுடைய பிரதேசங்களிலே தடை செய்யப்பட்ட வலையாகவும் ஏனைய பிரதேசங்களிலே இது தடை செய்யாமல் இன்னும் அங்கிருக்கின்ற மீனவர்கள் பயன்படுத்துகின்ற வலையாகவும் காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த வலையின் பயன்படுத்துகின்ற பொழுது இவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்படுகின்றது. இவ்வாறு வழக்கு தாக்குதல் செய்கின்ற பொழுது சுமார் ஒருவருக்கு இருபது லட்சத்துக்கு மேற்பட்ட சொத்துக்களை பறிமுதல் செய்கின்ற அளவுக்கு இன்று இந்த வழக்குகளின் மூலமாக அவர்கள் நஷ்டத்தை அடைகின்றார்கள். ஆகையால் இந்த சுருக்கு வலை பிரச்சனை என்பது மிகவும் கவனிக்க வேண்டிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. கௌரவ அமைச்சர் அவர்கள் இதிலே விசேடமான கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் இன்று கூட நான் சொல்லுகின்ற இந்த மாத்தளை அல்லது காலி பிரதேசங்களிலே சென்று பார்த்தால் இதே வலையை பயன்படுத்தி கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் அங்கு என்ன சட்ட நடவடிக்கைகள் எடுக்கின்றார்கள் என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். இன்று இந்த சட்ட நடவடிக்கை எடுப்பதனுடைய பிரதான நோக்கம் என்னவென்றால், இதற்கான அனுமதி பத்திரம் வழங்கப்படவில்லை என்பதற்காகத்தான் இன்று இந்த மீனவர்களை கைது செய்கின்றார்கள். ஆகையால் இந்த வலை தடை செய்யப்பட்டிருந்தால் இது ஒரு பிழையான தொழில் என்று அவர்களை கைது செய்திருப்பார்கள். ஆனால் அவ்வாறு செய்யாமல் அவர்களுக்கான அந்த அனுமதி பத்திரம் வழங்கப்படவில்லை என்ற காரணத்துக்காக இன்று அவ்வாறான வழக்குகள் இன்று தாக்கல் செய்யப்படுகின்ற காரணத்தினால் பெரும் மீனவர்கள் இந்த அடிப்படையிலே அவர்கள் பாதிக்க பாதிப்பாடு பாதிப்பு அடித்து அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு குறையாக காணப்படுகின்ற ஒரு விடயம், இந்த ஏழு கடல் மைல்களுக்கு அப்பால் சென்று மீன் பிடிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற விடயங்கள் கூட எந்த அளவுக்கு சாத்தியம் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது ஏனைய மாவட்டங்களிலே சில நேரங்களிலே சரியாக இருந்தாலும் குறிப்பாக இது திருகோணமலை மாவட்டத்திலே இது ஒரு பிழையான ஒரு நிலைப்பாடாக காணப்படுகின்றது. குறிப்பாக அங்கிருக்கின்ற சில பிரதேசத்திலே இருந்து இன்னும் ஒரு பிரதேசத்துக்கு சென்றுவிடும் ஏழு கிலோமீட்டர் அந்த எல்லையை பார்த்தால், ஏனென்றால் அந்த குடா போன்று அமைந்திருப்பதன் காரணமாக இந்த ஏழு கிலோமீட்டர் என்பது அந்த இடத்திலே கணிக்க முடியாத ஒரு நிலையிலே காணப்படுகின்றது. ஆகையால் இந்த விடயத்திலும் கௌரவ அமைச்சர் அவர்கள் கவனம் செலுத்தி இந்த எல்லைகளை குறைக்க முடியுமா, அல்லது இவர் எந்த அடிப்படையிலே இந்த ஏழு கிலோமீட்டர் தூரத்திலே சென்று மீன் பிடிக்க வேண்டும் என்ற அந்த விடயங்களை மீண்டும் பரிசீலனை செய்ய வேண்டும் என்பதை கௌரவ அமைச்சர் அவர்களிடம் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.